இந்தியாவின் பட்ஜெட் கேரியரான ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் பணிபுரியும் இருநூறுக்கும் மேற்பட்ட கேபின் குழு ஊழியர்கள் திடீரென விடுப்பெடுத்ததால் விமான நிறுவனத்தின் எழுபதற்கும் மேற்பட்ட சர்வதேச மற்றும் உள்நாட்டு விமான சேவைகள் திடீரென ரத்து செய்யப்பட்டது. இதன் காரணமாக ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானங்களில் பயணிக்க இருந்த பயணிகள் விமான நிலையத்தில் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளார்கள். ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸின் இந்த திடீர் விமான ரத்து மற்றும் தாமதங்களால் அமீரகம் உட்பட பல நாடுகளில் ஆயிரக்கணக்கான பயணிகள் சிக்கித் தவித்துள்ளார்கள். இதில் இந்தியா மற்றும் அமீரகம் இடையே இயக்கப்படும் விமானங்களும் ரத்து செய்யப்பட்டதால் நூற்றுக்கணக்கான அமீரக குடியிருப்பாளர்களும் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளார்கள். மேலும் பெரும்பாலான ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானங்கள் கரிப்பூரிலிருந்து புறப்பட தயாராக இருந்த நிலையில் பயணத்தை வேறு நாட்களுக்கு மாற்றிக்கொள்ளலாம் அல்லது டிக்கெட் செலுத்திய பணத்தை திருப்பிக் கொள்ளலாம் என ஏர் இந்தியா விமான நிறுவனம் பயணிகளுக்கு விளக்கம் அளித்துள்ளது. கரிப்பூரிலிருந்து Ras al Khaimah, Dubai, Jeddah, Doha, Bahrain மற்றும் குவைத் செல்லும் விமானங்களும் ரத்து செய்யப்பட்டது. ரத்து செய்யப்பட்டதில் திருவனந்தபுரத்திலிருந்து மஸ்கட், துபாய் மற்றும் அபுதாபி செல்லும் விமானங்களும் அடங்கும் என கூறப்பட்டுள்ளது. ஏர் இந்தியா விமான நிறுவனம் கேபின் பணியாளர்கள் பற்றாக்குறையால் விமான செயல்பாடுகளில் பெரிய சவால்களை எதிர்கொண்டு வரும் நிலையில் விமான தடங்கல்களால் பாதிக்கப்பட்ட பயணிகள் தங்கள் பயணத்தை பிந்தைய தேதிக்கு மாற்றிக்கொள்ளலாம், விமானத்தை ரத்து செய்து முழு பணத்தையும் திரும்பப் பெறலாம் என்று ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸின் செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.